பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. ஏன் என்றதான தலைப்பிலே நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை மரணத்தை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறதான வார்த்தை மிக முக்கியமான ஒரு வார்த்தை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அவர் பேசினதான வார்த்தைகளிலே ஆறாவது வார்த்தையை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். நான் அந்த 7 வார்த்தைகளை விட்டு அது தவிர சிலுவையிலே நடந்த முக்கியமான சம்பவங்களை நாம் தியானித்து வருகிறோம். ஆனால் இந்த வார்த்தை மிக மிக முக்கியமானதாய் இருக்கிறபடினாலே இதை கூட நாம் தியானிக்கலாம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோவான் 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆறாவது வார்த்தை சிலுவையிலே ஒரு வார்த்தையை பேசுகிறார். முடிந்தது என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற அந்த வார்த்தையை நாம் யோவான் 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முடிந்தது என்று சொல்லி சொன்னார்? இந்த வார்த்தையை நாம் ரெண்டு மொழி கலாச்சாரங்களிலே நாம் இந்த வார்த்தையை நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக கிரேக்க கலாச்சாரத்தின்படி இந்த வார்த்தையை பார்க்க போகிறோம். இரண்டாவதாக எபிரேய கலாச்சாரத்தின்படி இந்த வார்த்தையை நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக கிரேக்க வார்த்தை முடிந்தது என்ற அந்த வார்த்தையினுடைய கிரேக்க பதம் என்னவென்று சொன்னால் டெட்டலஸ்டாய் என்று சொல்லி சொல்லுவார்கள். டெட்டலஸ்டாய், டெட்டலஸ்டாய் என்று சொன்னால் அன்பான பிள்ளைகளே, கிரயம் செலுத்தப்பட்டு முடிந்தது என்று சொல்லி இந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள். அந்த நாட்களிலே ஒருவர் மற்றொருடத்திலே ஒரு நிலத்தையோ ஒரு சொத்தையோ வாங்கும் பொழுது, இன்றைக்கு நாம் எப்படியாக பெய்டு என்றதான சீலை நாம் அது மேலே போடுகிறோமோ, ஒரு கடையில் போய் நாம் பொருள் வாங்குகிறோம். பொருள் வாங்கின உடனே நாம் காசு கொடுத்த பிறகு அந்த பில்லில் பெய்டு என்றதான சீலை அவர்கள் அடிப்பாங்க. அதனுடைய அர்த்தம் என்ன? நமக்கான கிரயத்தை, நம்முடைய பொருளுக்கான கிரயத்தை நாம் செலுத்தி முடித்தோம் என்பதான உறுதியை அந்த சீல் தான் வந்து உறுதிப்படுத்தும். அந்த பெய்டு என்பதான முத்திரை குத்தப்பட்ட பிறகுதான் நாம் வாங்கினதான பொருள் நம்முடைய கைக்கு வரும். அதுபோல அந்த கிரேக்க கலாச்சாரத்தின்படி அவர்கள் ஒரு பொருளை வாங்கும் பொழுது அதற்கான காசை கொடுத்த உடனே, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும் பொழுதோ அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியத்தை வாங்கும் பொழுதோ, முக்கியமாக அந்த சொத்துக்களை வாங்கும் பொழுது, நிலங்கள் வீடுகளை வாங்கும் பொழுது அவர்கள் பத்திரங்களிலே டெட்டலஸ்டா என்கிறதான ஒரு முத்திரையை அவர்கள் குத்துவார்கள். இதனுடைய அர்த்தம் என்ன?
நீ செலுத்த வேண்டிய கிரயம் செலுத்தப்பட்டு முடிந்தது, விலையை நீ செலுத்தி முடிந்தது என்று சொல்லி அர்த்தம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே முடிந்தது என்று சொன்னார். காரணம் என்னன்னு சொன்னால், நம்முடைய பாவத்திற்கான கிரயத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அவர் செலுத்தி முடித்து விட்டார். இனி நீங்களும் நானும் செலுத்துவதற்கு ஒன்றுமே கிடையாது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் சொன்னார், முடிந்தது என்று சொன்னார். உன் பாவத்திற்கான கிரயத்தை நான் செலுத்தி முடிந்தது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இரண்டாவதாக அந்த வார்த்தையை கிரேக்கர்கள் எங்கே பயன்படுத்துவார்கள் சொன்னால், ஒரு குற்றவாளி தவறு செய்து விட்டான், அவனுடைய குற்றத்திற்கு ஒரு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது என்று சொல்லி வைத்துக் கொள்ளுங்கள். அவன் அந்த 10 ஆண்டுகள் சிறை தண்டனையை அவன் அனுபவித்து முடிந்த பிறகு நீதிபதி வந்து அவன் இருக்கிறதான அந்த சிறைச்சாலையினுடைய வாசலிலே இந்த வார்த்தையை கிரேக்கத்திலே எழுதுவார். டெட்டலஸ்டாய் என்று சொல்லி எழுதிவிட்டு அந்த குற்றவாளியை பார்த்து சொல்லுவார், டெட்டலஸ்டாய் என்று சொல்லி. அதன் அர்த்தம் என்ன? உன் குற்றத்திற்கான தண்டனையை நீ அனுபவித்து முடிந்தது, உன் குற்றத்திற்கான அந்த கிரயத்தை நீ செலுத்தி முடித்து விட்டாய் என்று சொல்லி அர்த்தம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வார்த்தை அவன் இருக்கிறதான சிறைச்சாலையினுடைய மேலே அந்த டாப்ல எழுதப்பட்ட பிறகுதான் அவன் விடுதலையாக்கப்பட முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சிலுவையிலே சொன்னார், முடிந்தது என்று சொல்லி. அதில் அர்த்தம் என்ன? உன் பாவத்துக்கான கிரயத்தை நான் செலுத்திவிட்டேன், உனக்கான விலை கிரயத்தை நான் செலுத்திவிட்டேன், உன் தண்டனைக்கான உனக்கு வர வேண்டிய தண்டனையை உன் பாவத்தினுடைய விளைவை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், முடிந்தது என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கான விலைக்கிரயத்தை ஆண்டவராகிய இயேசு கல்வாரி சிலுவையிலே சிந்தி அவர் செலுத்தி விட்டார். நம்முடைய பாவத்திற்கான தண்டனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அவர் ஏற்றுக்கொண்டார். இது கிரேக்கத்தின்படி இந்த வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இரண்டாவதாக எபிரேய பதத்திலே நாம் இதை கவனிக்க வேண்டும். எபிரேய பதம் முடிந்தது என்கிறதான எபிரேய பதம் நிஸ்லாம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது எபிரேயர்கள், யூதர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்திற்காக பயன்படுத்துவார்கள். என்னவென்று சொன்னால், அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டு விஷயத்திற்காக இது முக்கியமாக பயன்படுத்துவார்கள். முதலாவதாக பாவ நிவாரண நாள், யாம் கிப்பூர் என்று சொல்லப்படுகிற பாவ நிவாரண நாளிலே ஆசாரியன், பிரதான ஆசாரியன் வருஷத்திற்கு ஒரு முறை மட்டும் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து தன்னுடைய பாவங்களுக்காகவும் ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் பாவ நிவாரணம் செய்து செய்துவிட்டு வெளியே வந்து சொல்லுவார், நிஸ்லாம் என்று சொல்லி சொல்லுவார் ஜனங்களை பார்த்து. இதனுடைய அர்த்தம் என்ன? நம் பாவத்திற்கான பரிகாரத்தை நான் செய்து முடித்து விட்டது என்று சொல்லி சொல்லுவார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு பிரதான ஆசாரியனாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ரத்தத்தினாலே ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்தார் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். அவருடைய ரத்தத்தினாலே நமக்கு நித்திய மீட்புண்டாய் இருக்கிறது சொல்லி பவுல் பக்தன் சொல்லுகிறார். அவர் உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார், முடிந்தது என் மகனே, என் மகளே, உன் பாவத்திற்கான பரிகாரத்தை நான் சிலுவையிலே செய்து முடிந்தது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ரெண்டாவது, இந்த வார்த்தை யூதர்கள் எங்கே பயன்படுத்துவார்கள் என்று சொன்னால், அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் திருமணம் நடக்கிறது. அந்த திருமணம் நடந்த அந்த நாள், முதல் நாள் அவர்கள் தங்குகிறதான படுக்கை அறையிலே ஜப வஸ்திரம், தலித் என்று சொல்லுகிறதான ஜப வஸ்திரம் விரிக்கப்படும். இப்போ என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அந்த திருமணம் என்பது ஒரு உடன்படிக்கை. இப்போ அந்த பெண் மணவாட்டி என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தன்னுடைய சரீரத்திலிருந்து வருகிறதான ரத்தத்தின் மூலமாக தான் கெட்டு போகாதவள், தான் பிழை செய்யாதவள், தான் எந்த பாவமும் வந்துட்டு நான் எந்த தப்பும் திருமணத்திற்கு முன்பதாக செய்யவில்லை என்பதை தான் சிந்துகிற ரத்தத்தின் மூலமாக அந்த பெண் உறுதிப்படுத்த வேண்டும். இப்போ அந்த நாள் முடிந்த உடனே விடியற் காலையிலே ஒரு 5 மணி அந்த டைம்க்கு யூதர்கள் அந்த மாப்பிள்ளை என்ன செய்வார் என்று சொன்னால், அந்த பெண்ணினுடைய ரத்தம் சிந்தப்பட்ட அந்த ஜபவஸ்திரம், தலித் என்கிற ஜபவஸ்திரத்தை கொண்டு வந்து ஒரு பெரிய ஒரு உயரமான ஒரு கம்பத்தின் மேலே மாட்டி அவர் பக்கத்துல சத்தம் போடணும், எல்லாம் முடிந்தது, எல்லாம் முடிந்தது என்று சொல்லி ஒரு சத்தம் போடணும். இதனுடைய அர்த்தம் என்ன? அதை கேட்கிறவர்கள் என்ன புரிஞ்சு கொள்வார்னு சொன்னால், ஓ ரைட், அந்த ரத்தத்தை பார்த்து அந்த மனுஷனை சத்தம் போடுகிற அந்த வார்த்தை பார்த்து யூதர்கள் என்ன புரிந்து கொள்வார்கள் சொன்னால், அந்த பெண் பரிசுத்தமானவள், அவள் கெட்டு போகாதவள், கல்யாணத்துக்கு முன்னே எந்த தவறும் செய்யவில்லை என்று அந்த ரத்தம் படிந்த வஸ்திரத்தை பார்த்து அந்த மணவாளன் போடுகிற சத்தத்தை பார்த்து புரிந்து கொள்வார்கள். அப்பொழுதுதான் அந்த பெண் பரிசுத்தமானவள் என்று சமுதாயத்தினால் ஏற்றுக்கொள்ளப்படுவாள், அந்த வீட்டாரால் ஏற்றுக்கொள்ளப்படுவாள். ஒருவேளை அந்த பெண்ணினுடைய உடலிலிருந்து அந்த ரத்தம் வரவில்லை என்று சொன்னால், அவள் பிழை செய்து விட்டால், அவள் பாவம் செய்து விட்டால், அவள் கெட்டு போயிட்டான்னு சொல்லி அவளை நியாயப்பிரமாணத்தின்படி கல்லெறிந்து கொள்ளுவார்கள். அன்பானதுடைய பிள்ளைகளே, இப்போ ஒருவேளை அந்த பெண் திருமணத்திற்கு முன்பதாக பிழையே செய்திருந்தாலும் அந்த பெண்ணை அந்த மணவாளன் நினைத்தால் எப்படியாவது ஏதாவது ஒன்று செஞ்சு காப்பாற்ற முடியும். என்ன செய்ய முடியும்? அந்த பெண் மேல இறக்கம் வந்துருச்சுன்னா அந்த மணவாளனுக்கு, சரி அந்த பெண் வந்து பிழை செய்திருந்தாலும் தன்னுடைய சரீரத்தை காயப்படுத்தி கொண்டு அந்த ரத்தத்தை மணவாளன் அந்த மணவாட்டிக்கு பதிலாக அந்த தன்னுடைய ரத்தத்தை அந்த வஸ்திரத்தில் சிந்தி, அதை பாருங்க எல்லாம் முடிந்தது என்று சொல்லி அவளை காப்பாற்ற முடியும்.
இன்னொன்று, அவன் நினைத்தால் இவள் கெட்டு போனவள் என்று சொல்லி அவளை காட்டி கொடுத்து அந்த மணவாட்டியை கல்லெறிந்து கொல்ல வைக்கவும் யாரால முடியும் என்று சொன்னால் மணவாளனாலே முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுது நீங்களும் நானும் பாவம் செய்து நம்முடைய பரிசுத்தத்தை இழந்திருக்கிறோம். நம்மை உலகத்தாலே நம்மை நாம் கறைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நம்முடைய மணவாளனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் ரத்தம் சிந்த வேண்டியதான இடத்திலே அவர் நமக்காக தன்னுடைய சரீரத்திலே காயத்தை ஏற்படுத்தி கொண்டு நமக்காக ரத்தத்தை சிந்தி அவர் பிதாவை பார்த்து சொல்லுகிறார், எல்லாம் முடிந்தது ஆண்டவரே, எல்லாம் முடிந்தது. என் பிள்ளைகளுக்காக, என் பிள்ளைகள் பரிசுத்தமானவர்கள் என்று சொல்லி நான் நிரூபித்து விட்டேன், அவருடைய பாவ அழுக்கை கழுவிட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் பிதாவை பார்த்து அந்த வார்த்தை சொல்லுகிறார். பிசாசை பார்த்து அந்த வார்த்தை சொல்லுகிறார். பிசாசே, நிச்சயமா ஆண்டவர் பிசாசை பார்த்து கூட அந்த வார்த்தை சொல்லி இருப்பார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை காப்பாற்றும்படியாக தன் சரீரத்தை காயப்படுத்தி கொண்டு அவர் பிதாவை பார்த்து சொல்லியிருப்பார், பிதாவே, என் பிள்ளைகள் பரிசுத்தமானவர்கள் என்று சொல்லி நான் நிரூபித்து விட்டேன். என் பிள்ளைகளுக்காக நான் ரத்தம் சிந்தி அவருடைய அழுக்கை நான் நீக்கிவிட்டேன். இனி அவர்கள் பரிசுத்தமானவர்கள், எல்லாம் முடிந்தது என்று சொல்லி பிதாவை பார்த்து சொல்லியிருப்பாரு. ரெண்டாவது பிசாசை பார்த்து சொல்லியிருப்பார், பிசாசே, என் பிள்ளைகளை நீ கறைப்படுத்தினாய், ஆனால் என் பிள்ளைகளுக்காக நான் தண்டனை ஏற்றுக்கொண்டு அவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்று நான் அவர்களை மாற்றிவிட்டேன் என்று சொல்லி பிசாசை பார்த்து சொல்லுவார். நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ எந்த தண்டனையும் நீ ஏற்றுக்கொள்ள தேவையில்லை, உனக்காக நான் எல்லா தண்டனையும் ஏற்றுக்கொண்டேன் என்ற விதத்தில் அவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், எல்லாம் முடிந்தது என்று சொல்லி, எல்லாம் முடிந்தது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த முடிந்தது என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் இதுதான். கர்த்தர் நமக்கான விலைக்கிரயத்தை சிலுவையிலே நமக்காக கொடுத்தார். நாம் பலியாக வேண்டிய இடத்துல நம்முடைய ஜீவனை காப்பாற்றி தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம்மை அவர் காப்பாற்றி நம்மை பரிசுத்தப்படுத்தி அவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்து முடிந்தது என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்காக எல்லாவற்றையும் செய்த இயேசுவுக்கு நாம் என்ன செலுத்த போகிறோம்? ஒன்றும் செலுத்த முடியாது. ஆண்டவரே, எனக்காக எல்லாவற்றையும் செய்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லி கண்ணீரோடு நன்றி சொல்லுவதை தவிர வேறு ஒன்றும் செய்ய முடியாது. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, முடிந்தது என்றதான வார்த்தையினுடைய அர்த்தத்தை ஆண்டவரே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கான விலைக்கிரயத்தை நீர் சிலுவையிலே செலுத்தி விட்டீர் ஆண்டவரே. எங்களுடைய தண்டனையை நீர் ஏற்றுக்கொண்டு எங்களை பரிசுத்தப்படுத்தி விட்டீர் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை பார்த்து சொல்லுகிறீரே, மகனே மகளே, உனக்காக எல்லாவற்றையும் நான் செய்து முடிந்தது என்று சொல்லுகிறீரே. அப்பா, அந்த சிலுவையின் ஆசீர்வாதங்கள் ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.